ஆமா,
இது நமக்கு தேவையில்ல, அதாவது ஓரமா நிக்க வேணும்.
கொதட்டி
சுரேஷ் வாங்க போகணும்.
நல்ல வேலை சொட்டேன்னு தூக்கி தலையில வை பார்த்துச்சாங்க. இன்னும் ஒரு டீ ஒரு ஸ்டெப் இறங்குச்சுன்னா எனக்கு
ஏறி.
ம்,
தள்ளி போங்க. உங்களை நினைச்சா கொஞ்சம் பயமா இருக்கு. முன்ன மாதிரி ஆள் நினைச்சா
சைடில் இறக்கிருங்க, அவ்வளோதான். போட்டும் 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 போட்டும்
நடைபெற்றுக் கொண்டிருக்கும் உயிராமணி அருள்மிகு ஸ்ரீ மாரியம்மன் கோவில் கோட்டை உலாவை முன்னிட்டு நடைபெற்று போட்டு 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 போட்டுனே அதே போட்டுனே போட்டுனே.
போட்டும் போட்டும்.
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலிடத்தை பிடிப்பதற்கு கயத்தாரா சிக்கிலிப்பட்டியா, கயத்தாரா சிக்கிலிப்பட்டியா. முதலாவது வந்து கொண்டிருப்பது விக்கிரவாண்டி ஐயனா சிக்கிலிப்பட்டி, விக்கிரவாண்டி ஐயனா சிக்கிலிப்பட்டி. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது Thangapandian P K P brothers Harish Sujan Sujan Kayathar, Sujan Kayathar Kayathar. மூன்றாவது நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு கர்நாடகா இளைய கமிட்டார் கடம்பூர் சத்தியபுரம் கலைக்காட்டுபுரம் மணிப்பாண்டிய சிவலிங்கம்
ம், போட்டும்.
கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதலாவது வந்து கொண்டிருப்பது விக்கிரவாண்டி ஐயனார் சிங்கிலிப்பட்டி, விக்கிரவாண்டி ஐயனார் சிங்கிலிப்பட்டியா.
ம்,
செல்லு இருக்கா? பேங்க் வச்சிருக்கியா?
போனா ஆ சரி.
முதலாவது வந்து முதலாவது வந்து கொண்டிருப்பது விக்கிரவாண்டி ஐயனார் சிங்கிலிப்பட்டி, விக்கிரவாண்டி ஐயனார் சிங்கிலிப்பட்டி. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது எஸ் எஸ் கே கருணாராஜா இணைய விட்டார் கடம்பூர் சக்திபுரம் கலைக்காட்டுபுரம் மணிப்பாண்டியன் சிவலிங்கபுரம்.
போட்டும் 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 போட்டும்.
மூன்றாவது வந்து கொண்டிருப்பது Thangapandian P K P brothers Kayathar Harish Sujan Kayathar, Harish Sujan Kayathar. நான்காவது வந்து கொண்டிருப்பது பொட்டகோபுர முனியசாமி துணை சின்னராஜ் துணைக்காரதி சின்னராஜ் நினைவாக வேல்முருகன் செக்காரக்குடி, வேல்முருகன் செக்காரக்குடி. ஐந்தாவது வந்து கொண்டிருப்பது போட்டு போட்டு பொட்டகோபுர முனியசாமி துணை தாடி குமரன் நினைவாக சிவானி செக்காரக்குடி, செக்காரக்குடி.
ஸ்பீட் பிரேக் எதுவும் இருக்கா? ஸ்பீட் பிரேக் எதுவும் இருக்கா? ஏஞ்சி நிற்கிட்டா சைடில் ஏஞ்சி நின்று எடுக்க போகிறேன்.
ஆறாவது வந்து கொண்டிருப்பது டாக்டர் சுப்பையாபாண்டி நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா சீவலப்பேரி. ஏழாவது வந்து கொண்டிருப்பது கங்கர் தம்மன் துணை வேல்முருகன் கீழத்து மோசாண்டம் கீழே பாட்டா. எட்டாவது ஒன்பதாவது இடத்தை பிடிப்பதற்கு ஆறுமுக ரத்னா நினைவாக சுதர்சன் கொடி விளம்பா படைமேட்டு முனியசாமி வேடப்பட்டி சதுரமென்ற கருணாமலை அழகாபுரியா.
ம்,
கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதலாவது வந்து கொண்டிருப்பது விக்கிரவாண்டி ஐயனார் சிக்கிரிவெட்டி. விக்கிரவாண்டி ஐயனார் சிக்கிரிவெட்டி ஓட்டி வருகின்ற சாரதி சக்கமால்புரம் செல்வா. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது S S P K Kannaraja இளையதேவிட்டார் கடம்பூர் சக்திகம்பலம் தலைக்காட்டுபுரா மணிப்பாண்டிய
போட்டும்.
ஏய் இடம் தான் ஒதுக்குறேனே.
சிவலிங்காபுரம் சிவலிங்காபுரம் ஓட்டி வருகின்ற சாரதி ஸ்ரீ கரிசல் குளம் சூரப்பன்.
ஆ சரி, போட்டும்.
மூன்றாவது வந்து கொண்டிருப்பது தங்கப்பாண்டிய சிகேபி தங்கப்பாண்டிய சிகேபி பிரதர் Thangapandiya C K P brothers Kayathan C K P brothers Kayathan. நடைபெற்றுக் கொண்டிருக்கும் பொங்கல் மாதம் பதினைந்து இரண்டாவது முதல் துணைச்சாரதி சித்தராஜ் நினைவாக வேல்முருகன் செக்காரக்குடி வேல்முருகன் செக்காரக்குடி. நான் கேட்டு வந்து கொண்டிருப்பது டாக்டர்
ஒரு ஐம்பது மீட்டர்ல ஒதுக்குறேனே.
ஆ சரி,
சுப்பையப்பாண்டி நினைவாக சரி துர்காம்பிகா ஜீவன பேரு. ஐந்தாவது வந்து கொண்டிருப்பது மாசானம் கீழப்பாட்டம் கண்டோர் கம்பத்தினை வேல்முருகன் கீழடத்தா.
அட்வான்ஸாக போய் ஒதுக்கிருங்கண்ணா.
ஆறாவது ஏழாவது இடத்தை பிடிப்பதற்கு
ம் ஆ சரி.
கையை மட்டும் காட்டி
வந்து கொண்டிருக்கும் பூஜ்ஜியம் மாதத்தி பதினைந்து இரண்டாவது பிரிவில் முதலாவது வந்து கொண்டிருப்பது
ம் போயிருமா? போட்டோம்.
அண்ணா வச்சுட்டு பார்.
ம் சரி. ரைட். கம்பு கம்பு கொடுக்காண்ணா, தார் கம்பு கம்பு தார் கம்பு கொடுக்கான்.
ஆ ஆ
போட்டும். ம். கொடி வந்துட்டா திருப்பிடுங்க. ஆ, போட்டும் போட்டும் போட்டும்.
வந்து கொண்டிருப்பது மாசானம் கீழப்பள்ளி.
இரு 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 இரு. ரைட், போட்டோம். ம் போவோம்.
எடுக்கணுமா? ஏறுவா. நம்மள மாதிரி ஸ்டண்ட் வித்தை ஒன்றும் காட்ட முடியாதுல்ல.
ம்
ரோட்ல வாட்டர் can திறப்பு.
போட்டோம் போட்டோம்.
சார் கொஞ்சம் அழிடுங்க, பேய்க்கிடுறேன். போட்டா
ம் ம்.
வேல்முருகன் கீழநத்தம் ஆறாவது வந்து கொண்டிருப்பது விக்கிரவாண்டி ஐயனார் சிங்கிலிபட்டி. விக்கிரவாண்டி ஐயனார் சிங்கிலிபட்டி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறார்.
போயிரும்.
இளைய ஜமீன்தார் கடம்பூர், இளைய ஜமீன்தார் கடம்பூர் சக்தி அம்பலம் தலைக்காட்டுபுரம், சக்தி அம்பலம் தலைக்காட்டுபுரம்.
போட்டும் போட்டும் போட்டும்
ஓட்டி வருகின்ற சாரதி டி கரிசல் குளம் சூரப்பா. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது டாக்டர் சுப்பையா பாண்டியன் நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா சிவலப்பேரி, துர்காம்பிகா சிவலப்பேரி. ஓட்டி வருகின்ற சாரதி மருகாத்தலை முருகேஷ். மூன்றாவது நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு வல்லநாடு பேச்சியா தங்கமால்புரம் மூர்த்தியா? வல்லநாடு பேச்சியா தங்கமால்புரம் மூர்த்தியா? கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவது வந்து கொண்டிருப்பது வெற்றிமாறன் வினீத் முத்து செக்காரக்குடி பிரம்மசக்தி துணை காளிமுத்து பத்மநாதமங்கலம், காளிமுத்து பத்மநாதமங்கலம். ஓட்டி வருகின்ற சாரதி வல்லநாடு பேச்சு. நான்காவது வந்து கொண்டிருப்பது அனிதா சின்ன கவுண்டர் கே துரைசாமிபுரம் சிவாக்குட்டி அபிசாஸ்ரீ தங்கமால்புரம், அபிசாஸ்ரீ தங்கமால்புரம். ஓட்டி வருகின்ற சாரதி தங்கமால்புரம் மூர்த்தி, தங்கமால்புரம் மூர்த்தி.
போட்டும் போட்டும் போட்டும்.
ஐந்தாவது வந்து கொண்டிருப்பது மாசானம் கீழப்பட்டம் வேல்முருகன் கீழநத்தம், வேல்முருகன் கீழநத்தம். ஓட்டி வருகின்ற சாரதி கீழப்பட்ட முத்து. ஆறாவது வந்து கொண்டிருப்பது விக்கிரவாண்டி ஐயனார் சிங்கிலிப்பட்டி, விக்கிரவாண்டி ஐயனார் சிங்கிலிப்பட்டி. ஓட்டி வருகின்ற சாரதி தங்கமால்புரம் செல்வா. பைக் வாங்குறேன், கொஞ்சம் அட்வான்ஸ் வாங்குறேன். போடு, பைக் போடு, கொஞ்சம் பைக் போட்டு, கொஞ்சம் பைக் வண்டி போட்டோம். முதலாவது வந்து கொண்டிருப்பது S V S V K Karunakar Raja இளைய ஜமீன்தார் கடம்பூர், இளைய ஜமீன்தார் கடம்பூர் சக்தி அம்பலம் தலைக்காட்டுபுரம் மணிப்பாண்டியன் சிவலிங்காபுரம், மணிப்பாண்டியன் சிவலிங்காபுரம். ஓட்டி வருகின்ற சாரதி டி கரிசல் குளம் சூரப்பா, டி கரிசல் குளம் சூரப்பா. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது டாக்டர் சுப்ரபாண்டியன் நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா சிவலப்பேரி, துர்காம்பிகா சிவலப்பேரி. ஓட்டி வருகின்ற சாரதி மருகாத்தலை முருகேஷ். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது வெற்றிமாறன் வினீத் முத்து செக்காரக்குடி, வெற்றிமாறன் வினீத் முத்து செக்காரக்குடி பிரம்மசக்தி துணை காளிமுத்து பத்மநாதமங்கலம், காளிமுத்து பத்மநாதமங்கலம். ஓட்டி வருகின்ற சாரதி வல்லநாடு பேசிய. நான் கோபம் வந்து கொண்டிருப்பது கொஞ்சம் ஸ்லோ பண்ணு, கொஞ்சம் ஸ்லோ பண்ணு, கொஞ்சம் ஸ்லோ போங்க. நான் கோபம் வந்து கொண்டிருப்பது அனிதா சின்ன கவுண்டர் கே துரைசாமிபுரம், அனிதா சின்ன கவுண்டர் கே துரைசாமிபுரம். சிவகுட்டி அபிஷாஸ்ரீ தங்கமால்புரம், அபிஷாஸ்ரீ தங்கமால்புரம். ஓட்டி வருகின்ற சாரதி தங்கமால்புரம் மூர்த்தி, தங்கமால்புரம் மூர்த்தி. ஐந்தாவது வந்து கொண்டிருப்பது மாசாண்டம் கீழே பார்த்த கண்கொடுத்தம்மன் துணை வேல்முருகன் கீழநத்தம், வேல்முருகன் கீழநத்தம். ஓட்டி வருகின்ற சாரதி கீழப்பாட்ட முத்து. ஆர் நிறைய முதலாவது வந்து கொண்டிரு. பைக் வாங்க, பைக் வாங்க, பைக்கி வாங்க, பைக்கி வாங்க. முதலாவது வந்து கொண்டிருப்பது எஸ் எஸ் பி கே கருணாகராஜா இளைய ஜமீன்தார் கடம்பூர், இளைய ஜமீன்தார் கடம்பூர் சத்தியம்பலம் தலைக்காட்டுபுரம் மணிப்பாண்டியார் சிவலிங்காபுரம், சிவலிங்காபுரம் ஓட்டி வருகின்ற சாரதி டி கரிசல் குளம் சூரப்பன், டி கரிசல் குளம் சூரப்பன். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது டாக்டர் சுப்பிரபாண்டியன் நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா சீவலப்பேரி, துர்காம்பிகா சீவலப்பேரி ஓட்டி வருகின்ற சாரதி மருகாசலை முருகேன். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது வெற்றிமாறன் வினீஷ் முத்து செக்காரக்குடி, வெற்றிமாறன் வினீஷ் முத்து செக்காரக்குடி பிரம்மசக்தி துணை காளிமுத்து பத்மநாத மங்கலம், காளிமுத்து பத்மநாத மங்கலம் ஓட்டி வருகின்ற சாரதி வல்லநாடு பேச்சு. அடே பைக் அட்வான்ஸா வாங்க, பைக் அட்வான்ஸா வாங்க, வாங்க பைக் வாங்க. காளிமுத்து பத்மநாத மங்கலம் ஓட்டி வருகின்ற சாரதி வல்லநாடு பேச்சு.
ம்
நான்காவது வந்து கொண்டிருப்பது அனிதா சின்ன கவுண்டர் கே துரைசாமிபுரம் சுதாகுட்டி அபிசாஸ்ரீ ஐரோன்பட்டி அருள்மிகு ஸ்ரீ மாரியம்மன் கோவில் கொண்டு விழாவை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கும் பூஜ்ஜியத்து மாட்டு பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல பத்தொன்பது வண்டிகள், பத்தொன்பது வண்டிகள். முதலாவது வந்து கொண்டிருப்பது முதலாவது வந்து கொண்டிருப்பது S S P K Karunagaraja இளைய ஜமீன்தார் கடம்பூர் சக்தியம்பலம் தலைக்காட்டுபுரம் மணிப்பாண்டியன் சிவலிங்காபுரம், மணிப்பாண்டியன் சிவலிங்காபுரம். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது டாக்டர் சுப்ரபாண்டியன் நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா சீவலப்பேரி, துர்காம்பிகா சீவலப்பேரி. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது மூன்றாவது வந்து கொண்டிருப்பது வெற்றிமாறன் வினீஷ் முத்து சக்காரக்குடி பிரபசக்தி துணை காளிமுத்து பத்மநாப மங்கலம், காளிமுத்து பத்மநாப மங்கலம் ஓட்டி வருகின்ற சாரதி வல்லநாடு பேச்சு. ஐந்தாவது கடுமையான போராட்டத்திற்கு பிறகு நான்காவது வந்து கொண்டிருப்பது மாசானம் கீழே பார்த்தோம், மாசானம் கீழே பார்த்தோம் கத்தெடுத்த பந்துரை வேல்முருகன் கீழநத்தம், வேல்முருகன் கீழநத்தம் ஓட்டி வருகின்ற சாரதி கீழாப்பாட்டம் முத்து.
போட்டும் போட்டும் போட்டும்
ஐந்தாவது வந்து கொண்டிருப்பது அனிதா சின்ன கவுண்டர்கள் துரை சாமிபுரம், துரை சாமிபுரம் சுபாகுட்டி அபிஷாஸ்ரீ தங்கமால்புரம், அபிஷாஸ்ரீ தங்கமால்புரம் ஓட்டி வருகின்ற சாரதி தங்கமால்புரம் மூர்த்தி. முதலாவது வந்து கொண்டிருப்பது தூத்துக்குடி மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திடா. தூத்துக்குடி மாவட்ட வீர விளையாட்டு கழகத்தினுடைய மாவட்ட தலைவர் S V S P K Karunagaraja இளைய ஜமீன்தார் கடம்பூர் சக்தி அம்பலம் தலைக்காட்டுபுரம் மணிப்பாண்டியன் சிவலிங்காபுரம், மணிப்பாண்டியன் சிவலிங்காபுரம் ஓட்டி வருகின்ற சாரதி டி கரிசல் குளம் சூரபான் துணை சாரதி சேதுபதி.
போட்டும் போட்டும் போட்டும்.
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது பைக் வாங்க, பைக் வாங்க, கடைசியாக மாடியில் ஓட்டுறாங்க.
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது டாக்டர் சுப்பையாபாண்டி நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா சிவலப்பேரி துர்காம்பிகா சிவலப்பேரி போட்டி வருகின்ற சாரதி மருகாத்தலை முருகேஷ் துணை சாரதி மருதான். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது வெற்றிமாறன் வினீஸ் முத்து செக்காரக்குடி வெற்றிமாறன் வினீஸ் முத்து செக்காரக்குடி. பிரம்மசக்தி திரு காளிமுத்து பத்மநாத மங்கலம் காளிமுத்து பத்மநாத மங்கலம் போட்டி வருகின்ற சாரதி வல்லநாடு பேட்டி துணை சாரதி சரவணன். நான் காடு வந்து கொண்டிருப்பது மாசாணம் கீழப்பட்ட மாசாணம் கீழப்பட்ட வேல்முருகன் கீழநத்தம் வேல்முருகன் கீழநத்தம் போட்டி வருகின்ற சாரதி கீழப்பட்ட முத்து. ஐரன்பட்டி அருள்மிகு ஸ்ரீ மாரியம்மன் கோவில் கொடை விழாவை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கும் மாலை நேரத்தில் பூஜ்ஜியம் பாயிண்ட் பதினைந்து இரண்டாவது விரிவில் முதலாக வந்து கொண்டிருப்பது S P S P K Karunagaraja இளைய ஜமீன்தார் கடம்பூர் இளைய ஜமீன்தார் கடம்பூர் சத்தியபல தலைக்காட்டுபுரம் மணிப்பாண்டியன் சிவலிங்காபுரம் மணிப்பாண்டியன் சிவலிங்காபுரம் போட்டி வருகின்ற சாரதி தி கரிசல் குளம் சூரப்பான். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது டாக்டர் சுப்பையாபாண்டிய நினைவாகத்தின் துர்காம்பிகா சிவலப்பேரி துர்காம்பிகா சிவலப்பேரி. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது வெற்றிமாறன் வினீஸ் முத்து செக்காரக்குடி பிரம்மசக்தி துணை காளிமுத்து பத்மநாத மங்கலம் பத்மநாத மங்கலம் போட்டி வருகின்ற சாரதி வல்லநாடு பெரிய எல்லா கோடிக்கு இருக்கு, எல்லா கோடிக்கு இருக்கு. முதலாவது வந்து கொண்டிருப்பது S P S P K Karunagaraja இளைய ஜமீன்தார் கடம்பூர். வேற யாரும் ஓடாத, வேற யாரும் ஓடாத, வேற யாரும் ஓடாத.
ம் என்ன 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 லைட்டாக பிரேக் என்ன?
ஜபக்குள்ள கோட்டை தாண்டிட்டாங்க.
ரைட், போட்டோம்.
முதல் பரிசை தட்டி சென்றது S P S P K Karunagaraja இளைய ஜமீன்தார் கடம்பூர். சத்தியம்பலம் தலைக்காட்டுபுரம் மணிப்பாண்டியன் மணிப்பாண்டியா மணிப்பாண்டியன் சிவலிங்காபுரம்.
மாட்டை அவரு சடன் மாட்டை வருது.
இரண்டாவது பரிசை தட்டி சென்றது டாக்டர் சுப்பையாபாண்டியன் நினைவாக மூன்றாவது பரிசை தட்டி சென்றது சக்திமாறன் வினீத் முத்து செக்காரக்குடி பிரம்மசக்தி துணை காளிமுத்து பத்மநாத மங்கலம்.
மாடு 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 மாடு.
நான்காவது பரிசை தட்டி சென்றது மாசானம் கீழப்பாட்டா கண்கொடுத்தம்மன் துணை வேல்முருகன் கீழநத்தம். வெற்றி பெற்ற மாலை வெற்றி பெற்ற மாலையை கொண்டு வந்து வெற்றி மாலையும் பரிசையும் பெற்றுச் செல்லுமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
அன்பளிப்பாக இந்த கொடியை உங்களுக்கு கொடுங்க.
இறங்கட்டும்.